எவனாவது சிந்திப்பா அடாபி எண்ணூறு கோடி மக்களுக்கு நூறு கோடி மக்களுக்கு நீர் இருக்கு மீதி எண்ணூறு கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறதுன்னு சிந்திக்காம நூறு கோடி மக்களுக்கு தான் இருக்கன ரெண்டு விழுக்கட தான் தண்ணி இருக்கானு அவன் வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருடா அவனை கொல்லாம என்னடா பண்றது யோசிச்சு பாரு தண்ணியை விக்கிறாண்ணடா நீ அடிச்சா அக்கோ அப்பாலோ கிண்ண கிண்ண வேண்டாம் கொக்கு குருவி என்னடா பண்ணுவோம் மானும் என்னடா பண்ணுவோம் நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய நானூறு அடி அடி ஐநூறு அடின்னு மரம் செடி எல்லாம் எவ்வளவு அடிக்கிறா வேற இறக்கும் கீழே போய் உறிஞ்சிட்டு உயிர்களை பத்தியே நீ கவலைப்படலைன்னா இந்த ஒரு இனம்னா கவலைப்படு நான் உயிர்மை நேயன் வாடிய வயிறை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பயிருக்கும் உயிர்க்கும் வாடி நின்ற வல்லதார் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்கள் அந்த காக்கை குருவி எங்கள் சாதி நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம்